என்னோட ஹஸ்பண்ட் கேட்குறீங்களான்னு சொல்லுங்கள், இல்லைன்னா சாமி அண்ணனை கேட்குறீங்களான்னு கேட்டால் எனக்கு தெரியாது அவரை பற்றி எதுவுமே. எனக்கு ஒரு விஷயமும் தெரியாது, ரெண்டு விஷயமும் தெரியாது. சிஸ்டர் என்ன சொல்ல வரீங்க சொல்லுங்கள். வெறுமனே சிஸ்டர்னா. சாந்தி சிஸ்டர் இருக்கிறீங்களா? உங்கள் வீடியோவிற்கு லைக் அதிகமாக வரலைன்னா மற்றவர்கள் லைவ் வீடியோ எப்படி போடுகிறார்களோ அது போல் நீங்களும் முயற்சி பண்ணுங்க. அப்படி ஒன்றும் அவசியம் இல்லை. மற்றவங்க போடுற மாதிரி நான் போடணும்னு. எனக்கு எப்படி தோணுதோ அப்படி தான் நான் போட முடியும். ஓ புரியலை சாமி அண்ணா. ஓ தைரியமாக இருக்கிறது நல்லது ஜி. எனக்கு புரியல எதுக்கு அப்படி சொல்கிறீங்கன்னு. உங்கள் ஹஸ்பண்ட், என்னோட ஹஸ்பண்ட் வந்து வாட்டர் சர்வீஸ் கடை வச்சுருக்குறாங்க. லஞ்சு வந்து ஃபிஷ்ஷு ரைஸ் அண்டு சைனீஸ் குழம்பா? அங்கே பாருங்கள் சாமி அண்ணா, அங்கே பாருங்கள் கேட்டோடனே எப்படி லிஸ்ட்டு அடுக்குறாங்கன்னு. சாந்தி சிஸ்டர் உங்களை மாதிரி நான் ஏன் சொல்லணும், நான் எதுக்கு சொல்லணும், முடியாது, வராது, கிடையாது, நடக்காது அப்படின்றீங்க. சங்கரிஜி என்ன சாப்பிட்டீங்க? இனிமே தான் சாப்பிடணும். இன்னைக்கு நைட்டு தோசை தான். உழைப்பிற்கேற்ற ஊதியம். வாழ்த்துக்கள். நன்றி நன்றி. நீங்கள் எதுவுமே சொல்ல தேவையில்ல ஜி. நான் ஏன் சொல்லணும்னு ஒரு கேள்வி கேட்டேன், அப்புறம் நான் என்ன சொல்லணும்னு ஒரு மறுபடியும் இன்னொரு கொஷின். அதனால் என்ன சொல்கிறேன்னா நீங்கள் எதுவும் சொல்ல தேவையில்ல. சாந்தி சிஸ்டர் இருக்கிறீங்களா? நீங்கள் என்னத்தை என்கிட்ட ஷேர் பண்ணுறீங்கன்னு நீங்கள் எதையும் சொல்ல மாட்டேங்கன்றீங்க. ஐயோ ஈஸ்வரா, என்னால் முடியல. ஸ்ரீராஜ் வாங்க, வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா ஸ்ரீராஜ்? சாப்பிட்டீங்களா?
கேட்க சொல்லிச்சு. நான் நைட்டே மறந்துட்டேன் அதெல்லாம் கேட்க.
என்னாச்சா?
ரேவதி கிட்ட மலைக்கு போகிறதுக்கு போகணும், கார் போமா அப்படின்னு சொல்லிட்டு. கல்யாணம் நாளைக்கு காலையில் சத்யா இதே கல்யாணத்துக்கு போகணுமா, அப்புறமா தான் கேட்கணும். Welcome to நிலவின் மேகம். ம், எனக்கேவா சாமி அண்ணா? என்ன இருட்டா தெரியுது எனக்கு. ஏன் சாமி அண்ணா எனக்கு இருட்டா தெரியுது? நிலவின் மேகம் உங்களுக்கு எப்படி தெரியுது? அப்போ லைக் போட்டிங்களா? நன்றி. I am fine, how about you? இங்கு அனைவரும் நலம். வாழ முடியலை, சாக முடியலை ப்ரோ. நீங்கள் ஒரு பொண் என்ன புரியல. ஆல்ரெடி செத்துட்டேன் ப்ரோ. என்னமோ நடந்திருக்கு. இப்படி போயிட்டு வர்றதுக்குள்ள என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியல சாந்தி சிஸ்டர். ஆமாம் உங்களுக்கு என்ன? ஆமாம் உங்களுக்கு என்னப்பா கமெண்ட் வருது? எனக்கு புரியல. இருக்கட்டும் இருக்கட்டும். ஆமாம் அதை தான் நானும் சொல்கிறேன். இருக்கட்டும் இருக்கட்டும். லஞ்ச் என்ன சாப்பாடு இன்னைக்கு? தயிர் சாதம். ஸ்ரீராஜ் தயிர் சாதம். கேப்டன் புரியல. ஆமாம் எனக்கும் புரியல சாந்தி சிஸ்டர். தெளிவாக சொல்லுங்கள் சாந்தி சிஸ்டர். ஐயோ இந்த முறையாவது நம்பர் இருக்கு, நம்பர் இருக்கா கேப்டன்? எனக்கும் புரியவில்லை கேப்டன். என் குபேரர் பிளாக் ஆயிட்டார், ஏன் தெரியவில்லை.